அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ எதை கேட்க இருக்கிறோமோ அதனை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வாரம் எதை பத்தி நம்ம பார்த்தோம்? ஓகே, சுவனம் செல்லும் வழிகள், அதாவது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுவனம் செல்லும் வழிகளை குறித்து நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 25 வழிகளை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அந்த இறைவனிடத்தில் அதை செயல்படுத்தக்கூடிய உள்ளத்தையும் ஆரோக்கியத்தையும் வாழ்வில் பயனுள்ள ஒரு அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்விடத்துல இறைவனிடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயனை நம்ம ஆரம்பிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட குர்ஆன் வசனம் சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் தாங்கிய ஒரு சூறாவை குறித்து நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறப்பான சூறாவும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை அதிகப்படுத்துவதற்கு இந்த சூறாவை அதிகமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதுவதும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது அறிஞர்களுடைய கருத்தாக இருக்குது. அதுல நம்ம பார்க்கும் பொழுது இவங்க அழகான விளக்கமும் கொடுத்தாங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. முதல்ல ஒவ்வொரு குர்ஆனுடைய வசனங்களுக்கும் பின்னணியிலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹு தஆலா இப்படி நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு 30 ஜுசு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். 6666 சொச்சம் வசனங்கள் நிறைந்த ஒரு கித்தாபாக, ஒரு புத்தகமாக நமக்கு அல்லாஹ் கையில் கொடுத்திருக்கிறான். அந்த கித்தாபுகளுக்குள் இருக்கக்கூடிய, அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தஃப்சீர் விளக்கங்களும் அதனுடைய விரிவாக்கங்களும் சுப்ஹானல்லாஹ் எத்தனை கித்தாபுகள் நமக்கு கொடுத்தாலும் போதாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வசனத்தின் பின்னணியிலையும் நமக்கு நிறைய சொல்கிறான். அப்போ எதுக்காக இந்த குர்ஆனை அல்லாஹ் சிறுக கொடுத்து விட்டு தஃப்சீர்களை ஏன் விளக்கமாக கொடுக்கிறான் என்றால், மீண்டும் மீண்டும் இன்று வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் குர்ஆனை ஆராய்ச்சி செய்து அதற்கான விளக்கத்தை எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். எழுதி முடிக்கப்பட்டவை கிடையாது. குர்ஆன் மட்டும்தான் முடிந்ததை தவிர குர்ஆனுடைய விளக்கங்கள் கடலுக்கு எப்படி அதனுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதோ அதே போல குர்ஆனுடைய விளக்கங்களை தொடவே முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா விளக்கங்களை நமக்கு நிறைய கொடுத்திருக்கிறான். ஒன்று தெரிஞ்சுக்கிறனும், நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அரபுல அழகான ஒரு வார்த்தை, ஒரு ஹர்ஃப் இருக்கு. என்னன்னா தஃப்லு அப்படின்னு சொல்லுவாங்க. லாம் ஃபா தொய் லொய், நம்ம பாஷையில சொன்னா தொய், சரிங்களா? லஃப்து அப்படின்னு சொல்லுவாங்க. கவுல் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. லஃப்லு என்றால் எழுத்து என்று அர்த்தம், கவுல் என்றால் சொல், வார்த்தை என்று அர்த்தம். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தை நீங்க இன்ஷா அல்லாஹ் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, மா யல்ஃபிலு இல்லா லதைஹி, மா யல்ஃபிலு இல்லா லதைஹி ரகீபுன் அதீத் அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுவான். சுப்ஹானல்லாஹ். இப்ப இது இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம நேத்தே சொன்னோம் நசீஹத்துடைய அடிப்படையில நபிநேசம் ஈமானின் ஒரு அம்சத்தை குறித்து தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே முன்னுரைகளை சில விஷயங்கள் சொல்வதன் அடிப்படையில நம்ம இப்ப சொல்றோம். இந்த குர்ஆனை ஓதும் பொழுதும், குர்ஆனுடைய விளக்கங்களை படிக்கும் பொழுதும், பேசும் பொழுதும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். மா யல்ஃபிலு இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். என்ன அர்த்தம்? அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பின் பொழுதும், வார்த்தைகள் கவனம், ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பின் பொழுதும் செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் நாம் போட்டு விட்டோம். செயல் குறிப்புனா என்னது? ஒரு சிப்பு மாதிரி. இப்போ இந்த போனுக்கு ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும், லேப்டாப்புக்கு ஒரு சிப் போட்டிருப்பாங்க, ஒரு மெமரி கார்டு இருக்கும். அதே போல மனிதனுக்கான மெமரி கார்டு, ஒரு சிப்பை அல்லாஹ் தஆலா அகிபை அவனுடைய பிடரியில் போட்டு விட்டோம் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லிட்டு, வனுஹ்ரிஜு லஹு யௌமல் கியாமா, கியாமத் நாளில் அவருக்கு நாம் வெளிக்காட்டுவோம். எப்படி? திறந்த நிலையில், மன்ஷூரா, திறந்த நிலையில் அவர்களுக்கு நாம் அந்த அவர்களுடைய குறிப்பேடுகளை நாம் என்ன செய்வோம், கொடுப்போம் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். இதுல எதுக்கு இதை சொல்ல வரோம் அப்படின்னா, நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லை அல்ல, ஒவ்வொரு எழுத்தையும் ரகீபும் அதீதும் பதிவிறக்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் லஃப்துக்கும் கவுலுக்கும் உங்களுக்கு நான் வித்தியாசம் சொல்லி கொடுத்தேன். சுப்ஹானல்லாஹ், சொல்லல்ல எழுத்து கூட சுப்ஹானல்லாஹ், ஒரு வார்த்தை சொல்கிறோம் என்றால் அதுல எத்தனை எழுத்துக்கள் நாம் உச்சரிக்கிறோம், எத்தனை எழுத்துக்கள் நல்ல வார்த்தைகள், எத்தனை எழுத்துக்கள் கெட்ட வார்த்தைகள் என்று சொல்லி எல்லா விதமான பதிவுகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பதிவிறக்கம் செய்கிறான். அது மட்டுமல்ல, பிறந்த உடனே, பிறக்கிறதுக்கு முன்னாடி அகிபை அப்படிங்கிற அந்த இதை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு, பிறந்தவுடன் நமக்கு எப்படியெல்லாம் நம்மளுடைய வார்த்தைகளை, நம்மளுடைய எழுத்துக்களை அல்லாஹ் பதிவிறக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்கிறான் என்றால், நாம் பாலிகான பின்னாடி பருவம் அடைந்த ஆணோ பெண்ணோ சுப்ஹானல்லாஹ், அவனுடன் இரண்டு மலக்குமார்கள் எப்பயுமே என்ன செய்வாங்க, இருந்து கொண்டே இருப்பார்கள். அதுல இந்த வசனத்தில் வருது இல்லையா, குராமன் காத்திபை ரகீப் அதீத். நமக்கு எப்ப பருவம் அடைந்த வயதுகள் வருகிறதோ அதுக்கு முன்னால் நாம் செய்யக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் எழுதிடுவான். ஆனா தீமைகளை என்ன செய்ய மாட்டான், எழுத மாட்டான். நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையா, ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தீமைகளையும் நன்மைகளையும் என்ன செய்வான், எழுத ஆரம்பிப்பான். அப்போ காலம் முழுவதும், நம்முடைய ஆயுள் காலம் முழுவதும் நம்மை கண்காணிக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப பிறக்கும் போதே அல்லாஹ் ஒரு ஏற்பாடை செஞ்சு, வளரும் பொழுது, வாலிப பருவத்தை அடையும் பொழுது ரகீபையும் அத்தீத்தையும் அல்லாஹு தஆலா எழுத வைத்து, அதற்கு பின்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முன்னும் பின்னும் உங்களை பாதுகாக்கக்கூடிய கண்காணிக்கக்கூடிய மலக்குமார்களை நான் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறேன். எப்படி நம்மளால் சுப்ஹானல்லாஹ் இதெல்லாம் இப்படியெல்லாம் மலக்குமார்களுடைய பாதுகாப்பிலையும் கண்காணிப்பிலையும் இருந்து கொண்டு பாவம் செய்யக்கூடிய தீமையான வீணான ஒரு பொடுபோக்கான ஒரு வாழ்க்கை கழித்து கொண்டு இருக்கிறோம் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு பயத்தை உண்டாக்கணும். அல்லாஹ் அக்பர். இப்போ அல்லாஹு தாலா முன்னும் பின்னும் என்ன செய்யறான், நமக்கு மலக்குமார்களை ஏற்படுத்தி கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஃபஜ்ருடைய காலையிலும் ஒரு கூட்டம் மலக்குமார்களை நம்மளை கண்காணிக்க வருது. அதே போல மாலையிலும் ஒரு கூட்டம் மலக்குமார்கள் நம்மை குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையீடு செய்வதற்கு போகிறது. இப்ப காலையும் மாலையும் கூட்டம் கூட்டமாக இந்த மனித சமுதாயத்தை கண்காணிப்பதற்கு அல்லாஹு தாலா மலக்குமார்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அது மட்டுமல்ல, வாரத்தில் 2 முறை நமக்கு ஒரு கூட்டம் மலக்குமார்கள் வருவாங்க, திங்கள் வியாழன். சுப்ஹானல்லாஹ், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு லஃப்லுகளையும் ஒவ்வொரு கவுலுகளையும் அல்லாஹு தாலா எழுதி அவனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பதற்கு திங்களும் வியாழனும் நம்முடைய ஏடுகள் என்ன செய்யும், அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, அதனால திங்கள் வியாழன் என்ன செய்யும், நோன்பு நோக்கக்கூடிய நிலையில் என்னுடைய ஏடுகள் அல்லாஹ்விடத்தில் சென்றடையணுங்கிறத ரசூலுல்லாஹ் அதிகமா சொல்லுவாங்க. அதனாலதான் சுன்னத்தான நோன்புகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வாரமல்ல, ஒவ்வொரு வருடமும் ஷஅபானுடைய பிறை 15, நமக்கு புரியணும் அப்படின்னா ஷபே பராஅத் என்று சொல்லக்கூடிய அன்றைய நாள் வருடத்தின் கணக்கு பதிவேடுகளை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய போறாங்க, மலக்குமார்கள் ஒப்படைக்க போறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு 5 மலக்குமார்களுடைய கண்காணிப்பை நம்ம சொன்னோம். ஜஸாக்கல்லாஹ். பிறக்கும் பொழுது தன்னுடைய பிடரியில் அல்லாஹு தாலா எதையும் ஏற்படுத்தாமல், மலக்குமார்களை கண்காணிக்காமல், வருடமோ வாரமோ எதையும் கண்காணிக்காமல் இருந்தால் கூட அல்லாஹு தாலா இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நிச்சயமாக நான் வானத்தில் பூமியில் உள்ள எல்லா பொருளும் என்னை விட்டு மறைந்தது அல்ல. அந்த கண்காணிப்பாளனுக்கு நம்ம பயப்படணுமா இல்லையா? இப்ப அந்த இறைவனுக்கு பயந்து சுப்ஹானல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில் பயனுள்ளதாக பேசுவதையும் கேட்பதையும் படிப்பதையும் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் மிக முக்கியமானது குர்ஆனை ஓத, குர்ஆனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ள. அந்த குர்ஆனை ஓதும் பொழுதும் அதனுடைய வார்த்தைகளும் அதனுடைய எழுத்துக்களும் அல்லாஹு தாலா நமக்கு நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். அதே போல அதனுடைய விளக்கங்களை படித்து சொல்லி அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதன் மூலமாக நமக்கு நன்மைகள் அதிகமாக வரும் இன்ஷா அல்லாஹ். இவ்வளவு கண்காணிப்புகளுக்கு மத்தியில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தனிமையில் இருந்தாலும் சரி, மத்தியில் எல்லா மக்களோடும் இருந்தாலும் சரி, எல்லா நேரமும் கண்காணிப்புகளோடு நாம் சுத்தி கொண்டிருக்கிறோம். என்ன, அந்த கேமராக்கள் எல்லாம் மறைவா இருக்குது, அவ்வளவுதான்.
தெரிந்த கேமராக்களுக்கு நம்ம பயப்படுறோம். அந்த கேமராவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கேரண்டி, 2 வருஷம் கேரண்டி, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கேமராக்கள், மலக்குகள் என்கின்ற கேமரா சுப்ஹானல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் கேரண்டி கொடுக்கக்கூடிய கேமரா. அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யறோம், கண்காணிப்புகளுக்கு நடுவில் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இதே போல நம்ம இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய தெளிவுகளையும் விளக்கங்களையும் பேசக்கூடிய கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம முன்னுரையா வைத்துக்கொண்டு சூரா ஃபத்ஹ சொன்னாங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதும் போது என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ரசூலுல்லாஹ் ஃபத்ஹ மக்காவுல அவங்களுடைய ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்து கொண்டு இந்த சூரா ஓதிக்கொண்டே தான் போவாங்களாம். சுபஹானல்லாஹ், சூராவை ஓதிக்கொண்டு மக்காக்குள்ள போறாங்க. இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, நிச்சயமாக நாம் வெளிரங்கமான பகிரங்கமான வெற்றியை அடைந்து விட்டோம். எவ்வளவு பெரிய ஒரு ஆனந்தம் இருக்கும். இங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மக்கா அந்த அந்த மேல் மலை நின்று பார்த்தால் அந்த மக்காவுடைய அவ்வளவு தோற்றத்தையும் பார்த்து ரசித்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடுதான் உள்ளே நுழையும் பொழுது இந்த சூறாவை ஓதிக்கொண்டே நுழைவாங்களாம். அதுல ஒரு சஹாபி சொல்லுவாங்க, எனக்கு அந்த சூறாவை ஓத ஓத அவர்களோடு சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஓதுதலோடு சேர்ந்து நானும் ஓதுவதற்கு முற்பட நினைத்தேன். ஆனால் எல்லா கூட்டமும் என்னை மொய்த்து விடுமோ என்று பயந்து விட்டேன். ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அந்த தைரியம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஃபத்ஹ சூறாவை ஓதும் பொழுது ஒரு அழகான குரல் அல்ல, ஒரு கம்பீரமான குரல் தோன்றுச்சான் அந்த ஃபத்ஹ சூரா ஓதும் பொழுது. சுப்ஹானல்லாஹ். இப்ப அந்த அளவிற்கு அந்த சூறாவுடைய பின்னணிகளை நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. அல்லாஹ் தாலா இதை போன்ற எல்லோருக்கும் ஞாபக சக்தியையும் மனன சக்தியையும் அல்லாஹ் நிரப்பமாக பரக்கத்தாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம நபி நேசம் ஈமானின் ஒரு அம்சம் என்கின்ற தலைப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும், ஒவ்வொரு வருடமும் நம்ம பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் நபி சஹாபாக்கள் நேசித்த எந்த அளவுக்கு தெரியுமா, நபியின் முடியை நேசித்த அளவிற்கு கூட நாம் நபியை நேசிக்கிறோமா என்று தெரியவில்லை. சுப்ஹானல்லாஹ். நபியினுடைய முடியை சஹாபாக்கள் அப்படி நேசிச்சாங்க. உனக்கு புரிஞ்சுக்கிறனும், 1500 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புனிதரை குறித்து நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய உள்ளத்துல எப்படி இருக்குது தெரியுமா? போன மாசம் மரணிச்சது போல, இதோ நேற்று மரணித்து எங்களை விட்டு பிரிந்த நாயகத்தை குறித்து நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பது போல அவர்களுடைய வாழ்வு எல்லாம் காலங்கள் கடந்தாலும், பல நூற்றாண்டுகள் 1000 கடந்தாலும் சுப்ஹானல்லாஹ் வசந்தமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய வாழ்வும் வாக்கும். அவங்க வாசிச்சாங்க இல்லையா அந்த கிதாபு, அந்த புத்தகத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதனுடைய, தனி மனிதனுடைய, சமுதாயத்துடைய உபதேசமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாக்கை சொல்லிவிட்டு போயிருக்கிறாங்க. 1500 வருஷம் கழிஞ்சாலும் சுப்ஹானல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்தில் நீங்காம் இடம்பெற்ற அவருடைய வாழ்வு எப்படி இருக்குதோ அதே போல நேசமும் புதுமுறையாக இருக்க வேண்டும், நேசமும் புத்துணர்ச்சியோடு இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும் என்பதை தழுவி இன்ஷா அல்லாஹ் இன்றைய விடயங்களை நம்ம சொல்ல போறோம். சுப்ஹானல்லாஹ், நம்ம நேசிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லிம்களாக இருக்கிறோம், முக்மின்களாக இருக்கிறோம். கலிமாவை அல்லாஹுடைய சொல்லிக் கொடுத்த அந்த கலிமாவை உணர்வுபூர்வமாக நம்ம சொல்கிறோம். வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி முஸ்லிம்களாக இருந்ததுனால நம்ம நேசிக்கிறோம். ஆனால் காஃபிர்கள் முரண்பட்டவர்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறாங்க இல்லையா? ஒரு இப்போ கூட ரீசெண்டா ஒரு யூடியூப்ல ஒரு ப்ரொஃபசர், ஜெர்மன் நாட்டை சார்ந்த ஒரு ப்ரொஃபசர் பேட்டி கொடுக்கிறார். நபியினுடைய அந்த வரலாற்றை படித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் எதற்காக இந்த இஸ்லாத்தை ஏன் எதற்காக எடுத்துக்கொண்டேன், நபியை எதற்காக நேசித்தேன்னு சொல்லிட்டு சுருக்கமா ஒரு 3 விஷயத்தை சொல்றாங்க. நமக்கு பாத்தீங்கன்னா இந்த 3 விஷயத்தை 1000 முறை கேட்டிருப்போம், 1000 முறை ஓ இந்த ஹதீஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்போம். ஆனால் அந்த ப்ரொஃபசர் பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர், மனதத்துவ டாக்டர், ஒரு சைக்காட்டிஸ்ட். ஒரு சைக்காட்டிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு கிரிமினலா யோசிப்பாங்க, அப்படி பயங்கரமா இருக்கும். அந்த மனிதனுடைய மூளையை அவங்க கைக்குள்ள வச்சிருப்பாங்க. அவர் சொல்லக்கூடிய 3 விஷயம் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒருவரை சந்திக்கும் பொழுது அல்லது எப்பொழுதும் முக மலர்ச்சியோடு இருந்தீர்கள் என்றால் அது சிறந்த சதகா என்று சொல்லியிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், நம்ம பார்க்கிறோம் இல்லையா, யாரையாவது உங்களுடைய சகோதரனை முக மகிழ்ச்சியோடு சந்திக்கிறீர்கள் என்றால் அது சதகா. 1000 முறை கேட்டிருப்போம். சுப்ஹானல்லாஹ். அந்த சைக்காட்டிஸ்ட்க்கு என்ன தோணுச்சு தெரியுமா? இந்த முக மலர்ச்சி மட்டும் இருந்தால் ஒருவனுக்கு ட்ரஸ்ட் ஏற்படாது, ஸ்ட்ரெஸ் ஏற்படாது, அவனுக்கு இதய நோய் வராது, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. எப்பொழுதும் முக மலர்ச்சியோடு ஒரு மனிதனை பார்க்கிறோம், நாமும் இருக்கிறோம் என்றால் எந்த சண்டை சச்சரவுமே வராது. சுப்ஹானல்லாஹ். சில பேர்லாம் பார்க்கிறோம், சிரிக்கிறது கூட அப்படியே காசு கேட்பாங்க, உருன்ட்டு என்ன செய்யறது இருக்கிறது. காசு கொடுத்தா கூட சிரிக்க மாட்டாங்க. ஆமா, காசை வாங்கி வச்சுட்டு பேசாம என்ன செஞ்சுக்குவாங்க. ஆமா, அந்த மாதிரியான நபர்களும் இருக்கிறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக மலர்ச்சியோடு இருப்பார்கள், அது ஒரு சிறந்த சதக்கா என்று சொல்கிறார்கள். அந்த ப்ரொஃபசர் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றார். ரெண்டாவது சொல்றாங்க, எனக்கு இரண்டாவது அவர்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியமா இருந்தது என்ன அப்படின்னா, மனைவியின் வாயில் ஒரு கவல உணவு ஊட்டி விடுவது சதக்கா என்று சொன்னார்களே, இது இருந்தாலே கணவன் மனைவியுடைய பிரிதலே இருக்காது இந்த உலகத்துல, பிரச்சனையே வராது. நம்ம யோசிச்சு பாருங்க, கடைசியா நம்ம எப்ப ஊட்டி விட்டோம்னு. என்ன? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டி விடும் பொழுது ஹதிஜா அம்மாவுக்கு 65 வயசு. சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா 50 வயசு. என்ன அப்படி இருக்கு? எப்படி? சரி, ஓகே, ஹை. இல்ல இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டியும் விட்டுருக்குறாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி, இது இப்படி இருக்குது. இதே போலத்தான் இதே தழுவி ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது, இவங்க சொன்னது போலத்தான் ஞாபகம் வருது எனக்குமே. அதாவது தான் உண்ணும் போது உன்னுடைய மனைவிக்கு உண்ண கொடு, தான் உடுத்தும் போது உன்னுடைய மனைவிக்கு உடுத்த கொடு. இந்த ஹதீஸை கேட்டுட்டு அபூதர் கிஃபாரின்ட்டு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, சஹாபி, அவர் என்ன செஞ்சாரா, ஒரு ஒரு விருந்துல சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு சஹாபாக்கள் இந்த விடயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க, சிறந்த சதக்காவா. விருன்னு எந்திரிச்சார் மனுஷன். போய் வீட்டுக்காரம்மாட்ட போயிட்டு, அந்த அபூதர் கிஃபாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடான ஆளு, பயங்கரம். எந்த அளவுக்குன்னு தெரியுமா, விருந்துல கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டம் இருந்துச்சுன்னா கேள்வி கேட்பார், ஏ எதுக்கு துனியாவை ஆசைப்படுறீங்களா? அப்ப நம்ம விருந்துக்கெல்லாம் வந்தாருன்னு நினைச்சுக்கோங்க, அல்லாஹ் அக்பர், அவ்வளவுதான். என்ன துனியாவை ஆசைப்படுறீங்களா அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிப்பாராம். இப்போ அந்த அபூதர் கிஃபாரி என்ன செய்யறாருன்னா, வீட்டுக்கு போறாரு. மனைவிட்ட டக்குன்னு ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துருந்தா குடி அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன எதனால, என்னடா மனுஷன் எப்பயுமே இப்படிலாம் கொடுக்க மாட்டாரு, செய்ய மாட்டாரு, குடிக்கிற குடி அப்படின்னு சொல்றாரு. இந்த அம்மா என்ன செஞ்சிருது, குடிச்சிருது. குடிச்சிட்டு அந்த சஹாபி சொல்ற அப்துல் கிஃபாரி சொல்றாரு, நன்மை என்கின்ற அந்த பட்டியலில் சதக்காவுடைய நன்மை எனக்கு சேர்ந்து விட்டது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாராம். என்ன, ஆனா இப்படி விடயத்தை ரசூலுல்லாஹ் எதிர்பார்க்கல. அந்யோன்யமாக அன்பாக ஒரு கவலை உணவு ஊட்டி விடுவதும், அவர்களுக்கு உண்ண கொடுப்பதும், உடை கொடுப்பதும், அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றுவதும், இது எல்லாம் சதகா என்கின்ற அந்த வார்த்தை அந்த ப்ரொஃபஸருடைய மனதை மாற்றுகிறது, சைக்காட்டிஸ்டுடைய மனதை மாற்றுது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது விஷயம், அவங்களுடைய வாழ்க்கையில மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, பசிக்கும் பொழுதுதான் உணவை நான் உட்கொள்ள முற்படுவேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்களாம். பசிக்கும் பொழுதுதான், பசி இல்லாத பொழுது என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே போல் பசி இருக்கும் நேரம், அதாவது பசி இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பசி இருக்கும், அதோட நான் எழுந்து விடுவேன். என்ன சொல்றாரு வருது புரியுதுங்களா? முக்கால் வயிறு நிரம்பிருச்சுன்னா என்ன செஞ்சிருவேன், எழுந்துக்கிருவேன். சுப்ஹானல்லாஹ். இதை சொல்லிட்டு அந்த சைக்காட்டிஸ்ட் சொல்றாரு, இப்படி மட்டும் யார் ஒரு மனிதன் உணவை எடுத்துக் கொள்கிறானோ அவனுக்கு நோயே வராது. உங்க யோசிச்சு பாருங்க, இப்பெல்லாம் அடிக்கடி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, உணவே மாறி போச்சுப்பா, ஆரோக்கியம் கெட்டு போனது இந்த உணவுடைய மாற்றம் தான் காரணம்னு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். இப்படி அந்த சைக்காட்டிஸ்ட் நிறைய சொல்றாரு. சுப்ஹானல்லாஹ். இப்படி மாற்று மதத்தார்களுடைய உள்ளத்தை கூட கவர்ந்தெழுத்தவர்கள் தான் எமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு முடிக்கு கூட சஹாபாக்களுடைய மதிப்பு. இதை யோசிச்சு பாருங்களேன், சஹாபாக்கள் என்கின்ற ஒரு அந்தஸ்து அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லி காட்டுறான் தெரியுமா? இஃப்தியார் அப்படிங்கிறத சொல்றான். என்ன அர்த்தம்? சஹாபாக்களை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று சொல்கிறான். நபிக்காக அந்த சஹாபாக்களை நான் தேர்ந்தெடுத்தேன் என்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எதனால தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு இப்படி யோசிங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த முஅஜிஸாவும் கொடுக்கல அல்லாஹ். குர்ஆனை கொடுக்கல, அந்த சந்திரனை பிளந்ததை கொடுக்கல, அந்த சுனை நீரை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலன்னு நினைச்சுக்கோங்களேன். அஸ்ஹாப் என்கின்ற அந்த சஹாபாக்களை கொடுத்தாலே எல்லா முஅஜிஸாவும் கிடைச்சது போல. சுப்ஹானல்லாஹ். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. இதை கேளுங்க, ஒரு துல்ஹஜ் மாதம் பிறை 10 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லெறிந்து விட்டு குர்பானி பிராணிகளை பலி கொடுத்து விட்டு முஅம்மர் என்கின்ற ஒரு சஹாபி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடியை எடுப்பதற்கான ஒரு ஆள் இருப்பாங்க. முஅம்மர் கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்க, முஅம்மர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, போறாங்க. முஅம்மருக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் நிக்குது, ஒரு 10 பேர் கொண்ட கூட்டம் நின்று கொண்டு இருக்குது. என்ன, முஅம்மருக்கும் ஏதோ தேவைப்படுகிறது, அந்த 10 கூட்டத்துக்கும் ஏதோ தேவைப்படுகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்றாங்க. அவங்களுடைய தலைமுடி எடுப்பதற்காக கிப்லாவை நோக்கி முதலில் வலது பக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅம்மர் இடத்தில் கொடுக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை வலது பக்கம் ஃபுல்லா என்ன செஞ்சுறாங்க, முஅம்மர் எடுத்துறாரு, எடுத்து கையில வைக்கிறார், வச்சுக்கிறார். முஅம்மருக்கு என்னன்னா அந்த முடியெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? யா யா அபூ துல்ஹா தஆல், யா அபூ துல்ஹா இங்க வாங்க. அபூ துல்ஹா சுப்ஹானல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அர்ப்பணம் அல்ல, அத்தனையும் கொடுத்தவர்கள் அபூ துல்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ துல்ஹான்னு சொன்னோனே நமக்கு ஞாபகம் வருது என்னது, விருந்தாளி உபசரித்தவர்கள் தான் அந்த அபூ துல்ஹா. அபூ துல்ஹா தஆல் கஸ்ஸிம் பைன அஸ்ஹாபிக். கஸ்ஸிம், கஸ்ஸிம்னா பங்கிட்டுக்கோங்க. பைன அஸ்ஹாபிக் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய சஹாபாக்களோடு தோழர்களோடு பங்கிட்டுக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த முடியை கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், பரக்கத்தான ரசூலுல்லாஹ்வுடைய நேசம் முடியிலல்ல, வெட்டி போடக்கூடிய நகங்களிலும் அவர்களுடைய உமிழ்நீர்களிலும் அவர்களுடைய அத்துணை பொருட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசமும் அவர்களுடைய அந்த பரக்கத்தும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. இன்று வரைக்கும் இந்த துன்யாவுல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த அளவிற்கு முடியின் மீது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, சஹாபாக்கள் நேசம் வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹாலித் இப்னு வலீத் எவ்வளவு பெரிய போர்க்கள வித்தகர் தெரியும் இல்லையா? சைஃபுல்லா, அல்லாஹுடைய வாள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹாலித் இப்னு வலீத் ஒரு பெரும் வீரர். யர்முக் யுத்தத்துல மூர்க்கமா போரிடுறாரு. யர்முக் யுத்தத்துல மூர்க்கமா போரிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹாலித் இப்னு வலீதுடைய தலைப்பாகை அப்பப்போ கீழே உழுகுது. இப்ப கீழே உழுந்து அந்த கீழே குனிஞ்சா எதிரிகள் என்ன செஞ்சிருவாங்க, தலையை வெட்டிடுவான். அந்த பயம் கூட ஹாலித் இப்னு வலீது கிடையாது. அது எடுத்து எடுத்து என்ன செஞ்சுக்கிடுவாரா, தலையில வச்சுக்கிடுவாரு. ஏன், எதனால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஹாபாக்கள் கேட்கும் பொழுது அதுக்குள்ள ரசூலுல்லாஹ்வுடைய 3 முடி இருக்குது. அந்த 3 முடியின் பரக்கத்தினால் அல்லாஹ்வுடைய உதவியும் உண்டு, அல்லாஹ்வுடைய உதவியின் காரணமாக தான் வெற்றியும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய ஒரு நம்பிக்கை, இந்த 3 முடி இருக்கிறதுனால ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வீரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த போர் தந்திரமும் எனக்கு என்ன செய்து வருகிறது என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். அதே போலத்தான் இந்த முடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நாமெல்லாம் நினைக்கிறோம் அது வந்து ஒரு நஜீஸ், நம்மளது முடி அப்படிதான் நஜீஸ், அது வந்து ரசூலுல்லாஹ் நினைச்சா என்ன செஞ்சிருக்கலாம், அதை கால்வாயில போட்டிருக்கலாம், இது வந்து ஒரு அசுத்தமானதுன்னு இது பண்ணிருக்கலாம் இல்லையா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கான மனிதனுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம், அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, வஹி என்கின்ற அந்த இறை தொடர்பு இருப்பதினால் எல்லாம் பரக்கத், எல்லாம் முஅஜிஸா, எல்லாம் அற்புதம். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பர்சனல் செக்யூரிட்டி யாரு? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. கிட்டத்தட்ட 25 வருடம் ஷாம் நாட்டின் அதிபராக இருந்தவங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஐந்தாவது கலீஃபா நமக்கு தெரியும் இல்லையா? அந்த முஆவியா இறப்பதற்கு ஒரு நாள் முன்னால் ஒரு சின்ன ஒரு பொட்டி மாதிரி தன்னுடைய வீட்டு குடும்பத்தார்களிடத்துல கொடுத்து விட்டு, இதில் ரசூலுல்லாஹ்வுடைய முடி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நகம், அவர்கள் உபயோகப்படுத்திய போர்வை, துண்டு எல்லாமே இருக்குது. நான் இறந்த பின்னால் என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய குழிகளில் எல்லாம், கண்ணுடைய குழி, கண் குழி, மூக்கின் குழி, காதுகளின் குழிகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய நகத்தை என்ன செய்யுங்க, வச்சிருங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்களுடைய ரோமங்களை எல்லாம் என் கழுத்தோடு ஒட்டி வைத்து விடுங்கள். அவர்களுடைய போர்வைகளை எல்லாம் என்னுடைய மார்பகங்களோடு அணைக்கும்படி வைத்து என்னை கஃன் செய்து விடுங்கள் அப்படிங்கிறத முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வசியத் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ ஒரு மனிதனை நேசிக்கிறோம் என்றால் வேற, மனிதன் உபயோகித்த பொருட்களை நேசிப்பது எவ்வளவு பெரிய நேசம். சுப்ஹானல்லாஹ். இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, இப்படி சின்ன சின்ன அற்பமான பொருளில் வைத்த சஹாபாக்கள் வைத்த நேசம் கூட நபியின் மீது சில நேரம் வைக்காமல் நாம் இருக்கின்றோமே, மஅதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அதனால தான் அடிக்கடி சொல்லுவாங்க. நேற்று நசீஹத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, லா யுமினு அஹதுக்கும் அன் அகூன அலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வ நாசி அஜ்மஈன். சுப்ஹானல்லாஹ். இதனுடைய அரபு அதுதான். லா யுமின், முக்மினாகவே ஆக முடியாது. ஹத்தா எதுவரை என்றால், அன் அகூன மி வாலிதிஹி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய தந்தை, வன்னாசி அஜ்மஈன், உலக மக்கள் எல்லோரை விடவும் என்னை நேசிக்கும் வரை உண்மையான முக்மீனாக நீங்கள் ஆகவே முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால் சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் இது நம்ம கேட்ட சம்பவமாக தான் இருக்கும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெண்மணி என்ன செய்றாங்க, ஒரு ஆடை வந்து கொடுக்குறாங்களா, ஆடையை கொடுப்பாங்க. அந்த ஆடையை ஒருத்தர் என்ன செய்வாரு, கேட்டுக்குருவாரு. அது எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடிஞ்சுக்குவாங்க. அதாவது ஏன் இப்படி கேட்டீங்க, ரசூலுல்லாவுக்கு பிடிச்சிருந்துச்சுல, அழகா இருந்துச்சுல, எப்படி நீங்க கேட்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் சுப்ஹானல்லாஹ், நான் இறக்கும் பொழுது நம் கஃபனோடு நான் என்ன செய்யணும், கஃபன் அணிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றார். இது மட்டும் சொல்லி முடிக்கவில்லை, அந்த வரலாற்றை தொடர்ந்து படித்தோமையானால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா கபர்ல வைத்த உடனே என்னை முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, மா ரப்புக், அதாவது மன் ரப்புக், மா தீனுக், மன் நபியுக், உன்னுடைய நபி யார் என்று கேட்டால் என்னுடைய போர்வை அவர் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்த அந்த துண்டு என்னோடு இருக்குது இல்லையா, இந்த துண்டுக்கு சொந்தக்காரரான நபிதான் என்னுடைய நபி என்று நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகப்படுத்திய ஒவ்வொரு பொருளுக்கும் நேசம். சுப்ஹானல்லாஹ். அந்த சஹாபாக்களுடைய நேசத்தை நம்ம எவ்வளவு ஆணி வேறாக நம்ம பிடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த நேசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக உயிருக்கு மேலாக நேசிக்கும் பொழுது அவர்களுடைய ஷஃபாஅத் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கைலூலா அப்படின்ட்டு ஒரு தூக்கம் இருக்கு.
பகல் நேரத்துல லுகருக்கு முன்னால், சரிங்களா? ஆமா, லுகருக்கு முன்னால், லுஹாவுக்கு அடுத்து, அதுக்கிடையில கைலுலா அப்படின்ட்டு ஒரு தூக்கம். எல்லா ஹாஸ்டல்ல, எங்க ஹாஸ்டல்லாம் தூங்க வச்சிருவாங்க. என்னன்னா அந்த தூக்கம் தூங்கினோம்னா நல்ல பிரைன் வேலை செய்யும், உடம்பும் வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய சொல்லுவாங்க. ஒரு நாள் உம்மு சுலைம், யார் இவங்க? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம். உம்மு சுலைமுடைய வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைலுலாவுடைய தூக்கம் சில நேரம் தூங்குவாங்க, சரிங்களா? அப்ப தூங்கி கொண்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூங்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த உம்மு சுலைம் என்ன செய்றாங்கன்னா, நெற்றியில் இருக்கக்கூடிய வேர்வையை வடித்து ஒரு குப்பியில என்ன செஞ்சுக்குவாங்களாம், எடுத்து வச்சுக்குவாங்க, பாட்டில சேர்த்து வச்சுக்குவாங்க. இப்போ உம்மு சுலைம் என்ன நீங்க செய்றீங்க? அல்லாஹுடைய தூதரே, உம்மு சுலைம் நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹுடைய தூதரே, இதை நாங்கள் அக்தராகவும் மருந்தாகவும் உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். எப்படி இருக்கும்? அக்தராகவும் மருந்தாக உபயோகப்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வைக்கு கூட அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் முஹப்பத்தையும் நேசத்தையும் பரக்கத்தையும் வைத்திருக்கிறான் என்றால், அல்லாஹுடைய தூதரின் முழு சமுதாயத்தை நாளை மறுமை நாள்ல இதை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நபிமார்களையும் கூட்டத்தை அழைக்கும் பொழுது முஹம்மதும் முஹம்மதின் உம்மத்தினர்களும் வருக என்று கூப்பிடும் பொழுது சுப்ஹானல்லாஹ், நாம் எல்லாம் பின்னாடி நிற்போம் என்றுதான் எவ்வளவு பெரிய ஒரு ஆனந்தம். முஹம்மதும் முஹம்மதின் கூட்ட உம்மத்தினர்களும் வருக என்று அல்லாஹ் அழைக்கும் பொழுது நபியுடைய அந்த அவர்களுடைய அந்த புகழு கொடியை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இவ்வளவு பெரும் உம்மத் நின்று கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்றால் அது நம்மளுடைய எந்த சிறப்பும் கிடையாது. நமக்கு ஆயுளும் குறைவு, அந்த மற்ற நன்மைகள் எல்லாம் நாம் வந்து ரொம்ப நேர்த்தியாகவோ நம்ம இஹ்லாஸாகவோ சில நேரம் செய்தும் செய்யாமலும் பாவியும் முஸ்லீம்களாகவும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லா சிறப்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை மனிதரின் சிறப்புகளில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நபியின் முடிக்கும், நபியின் ரோமத்திற்கும், நபியினுடைய அந்த நகத்திற்கும் இருக்கக்கூடிய நேசத்தை இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நம்மளுடைய பிள்ளைகளை விட, நம்மளுடைய பெற்றோர்களை விட, நாம் நேசிக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் விட நேசிக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே போல நான் ஒரு இந்த 8 விஷயம் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான்ட்டு ஒரு ஆயத்தை சொன்னோமா, அது வந்து 9:24 சூரா தௌபாவுல 9:24 அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்தக்கும். இதெல்லாம் அப்படியே சொல்லிட்டே வர்றா. என்ன அர்த்தம்? நபியே நீர் கூறும், உங்களுடைய தந்தைமார்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களுடைய மனைவிமார்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நஷ்டம் எங்கே ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் அஞ்சுகின்ற உங்கள் வியாபாரமும் நீங்கள் விருப்பத்துடன் வசிக்கும் வீடுகளும் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் அவனுடைய வழியில் அறப்போர் புரிவதையும் விட உங்களுக்கு பிரியமானவையாக இருக்குமானால் அல்லாஹ் அவனுடைய கட்டளையை வேதனையை கொண்டு வருவதை எதிர்பார்த்து இருங்கள் அப்படிங்கிறது அல்லாஹு தஆலா எச்சரிக்கையாக சொல்கிறான். அப்ப இந்த 8 விடயத்தை விட அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நேசம் குறைந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய வேதனை கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக அல்லாஹ் இறக்கி விடுவான் என்பதற்கு நிறைய நம்ம ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எதற்காக? அல்லாஹ்வுடைய நேசம் குறைந்ததினால், அல்லாஹ்வுடைய தூதரின் நேசம் குறைந்ததினால். எனவே இன்ஷா அல்லாஹ் உயிருக்கு மேலாக அல்லாஹ்வையும் அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்போமாக. அல்லாஹ் ரஹ்மான் அந்த நேசத்தை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக்கி கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதரின் நேசம் நிரப்பமாக இருப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள் என்கிற சிறப்போடு.